காலபுருஷ சக்கரத்துல மூன்றாவது ராசியாக வலம் வரக்கூடிய புதன் பகவானே அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பொதுவாக மிதுன ராசிக்காரங்க உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, இவங்க பத்து பேருக்கு வழிகாட்டியா இருப்பாங்க. இவங்களால பத்து பேர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆனா மற்றவங்களால இவங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னாக்கா, இதை வில்லேஜ் வாக்குல சொல்லுவாங்க இல்லையா, அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. பயங்கரமான புத்திசாலிங்க, இவங்களுக்கு நிகரா இவங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். அட நிறுத்துமா, நீ வேற புத்திசாலி புத்திசாலிங்கிற, புத்திசாலியா இருந்தா நாங்க ஏன் இவ்வளோ ஒரு கஷ்டத்தை படுறோம்? என்னதான் நடக்குதோ தெரியல. வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பா இருக்கு. நேரம் காலம் எதுவுமே சரிப்பட்டு வரல. இந்தா இன்னைக்கு இது நல்லது நடந்துரும்னு நினைச்சு போறோம், கடைசியில பார்த்தாக்கா அது இல்லாம போயிடுது. இவங்க தான் நமக்கு நல்லவங்க அப்படின்னு நினைக்கிறோம், கடைசியில பார்த்தா அவங்களால தான் நாங்க துரோகத்தை அனுபவிக்கிறோம். இவங்க தான் நமக்கு வாழ்க்கைக்குன்னு நினைச்சு போறோம், அது ஏதாவது பிரச்சனை வருது. குடும்பமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கானவங்கன்னு நினைக்கிறேன், கடைசியில பார்த்தாக்க குடும்பமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு இது நாள் வரைக்கும் சப்போர்ட்டிவா கூட இல்லைங்கிற மாதிரி வாழ்க்கை போகுது. இதுதான் மிதுனத்துடைய இப்ப கரண்ட் சுச்சுவேஷன். இப்பதான் வந்து ஒரு தெளிவு வந்திருக்கு. நல்லவங்க கெட்டவங்க யார் நமக்கானவங்க, யார் நமக்கு இல்லாதவங்க, எதிரிகள் யாரு, துரோகிகள் யாருங்கிறது எல்லாத்தையும் ஒரு தெளிவு தெரிஞ்சிருச்சு. அதாவது குழம்பி போன குட்டையில மீன் பிடிக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா சேரும் சகதியுமா அப்படி குழப்பமா இருக்கு. என்ன பண்றது? இவங்கெல்லாம் விட்டுட்டு எங்கேயாச்சும் போயிடலாமா? என்னத்துக்கு நமக்கு இந்த பொறுப்பு? அவன் அவன் பொறுப்பு அவன் அவன் எடுத்துக்கிட்டுமே, அவங்கவுங்களுக்கானதை அவங்களும் தேடிக்கிட்டுமே அப்படின்னு விட்டுட்டு போகவும் முடியல, அதை தூக்கிட்டு இப்ப சுமக்கவும் முடியல. என்னங்க பண்றது மிதுன ராசிக்காரங்களை? மிதுனம் வந்து இப்ப யோசிக்கிறது ஒண்ணுதான், நான் யாருக்கும் கடுகளவும் துரோகம் நினைக்கல, கடவுள் தான் கதின்னு இருக்கேன். ஒரு விஷயத்த செஞ்சா கூட இது ஆஹ் கடவுளுக்கு கட்டுப்பட்டு இருக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேர்மையா, நியாயமா, தர்மமா, மற்றவங்களுக்கு உதவிகரமா இருக்குமா, மற்றவங்களுக்கு உபத்திரம் எதுவும் வராமல் இருக்கா, நமக்கு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்து சகிச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்தக்கூடிய மிதுனத்திற்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய திருவேங்கடனுக்கு உரிமையான இந்த புரட்டாசி மாதம் உன் வாழ்க்கையே புரட்டி போட போகுது. பொய்யெல்லாம் இல்லைங்க, நீங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சாதகமா. இப்போ சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் பயணம் பண்ணக்கூடியதுதான் வந்து தமிழ் மாத பிறப்பு. அந்த வகையில சூரிய பகவான் புதனுடைய வீடு, அதாவது கன்னி ராசிக்கு உங்களுடைய அதிபதி அங்கேயும் தானே இருக்காரு. மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர், சரிங்களா? சோ அவருடைய வீட்டுக்கு போறது நம்முடைய மிதுன ராசிக்கு சிறப்பை சேர்க்கும்னு சொல்றேன். இப்போ நான் சொன்ன புலம்பல்கள் உங்க மனசுக்குள்ள நான் சொல்லாத நிறைய கஷ்டங்கள் இருக்கும், அது எல்லாத்துக்குமே ஒரு விடை தெரிய போகுது.
புரியுதுங்களா? இப்ப நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கு. நமக்கு கஷ்டத்துக்கு உதவக்கூடிய ஒரு ஆள் இது நாள் வரைக்கும் ரொம்ப நாள் ரொம்ப தூரம் போயிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ வந்து நமக்காக நம்ம வீடு தேடி வந்திருக்காரு. நம்ம சொல்லாமலே நம்ம கஷ்டம் புரியுங்கிற வகையில அவர் வராரு அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அது போலதாங்க ஆறாம் இடம், அதாவது மூன்றுக்கும் ஆறுக்கு உடையவன் அவருடைய வீட்டுல சூரிய பகவான் போய் சேர்ற போது, அதாவது வெளிச்சமும் அங்க ஒரு புத்தியும் சேருது. ஓகேவா? சோ இந்த வெளிச்சம் உங்க வாழ்க்கையில பிரகாசிக்க வைக்கும். அந்த புத்திங்கிறது இன்னும் ஷார்ப்பா வேலை செய்யும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வைக்கும். நிறைய தேடலுக்கு விடை கிடைக்கும். பொதுவாவே மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ஆராய்ச்சிக்கு உட்பட்டவங்க. சின்ன விஷயத்த கூட பல வகையில யோசிப்பீங்க. ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னாக்கா அப்பப்பா பெரிய வந்து ஆஹ் பிஹெச்டி இது மாதிரி வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணி அது வந்து ரொம்ப குழம்பி போய் தான் அப்புறம் தெளிவான முடிவு எடுப்பீங்க. ஸோ இப்படி ஆராய்ச்சிக்கு உட்பட்ட உங்களுக்கே இப்போ வரைக்குமே காலம் நேரம் சரி வரல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கிரகநிலையோட அமைப்பு சாதகமா இல்லாம போனதுதான். உடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வலுவிழந்து இருக்கிறது தான். ஸோ இப்போ உடைய அதிபதி வலுவாக போறாரு. சூரிய பகவான் புதன் பகவான் கூட கை கோர்த்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் தர போறாரு. அந்த வகையில புரட்டாசி மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாசத்துடைய தொடக்கத்துல உங்களுடைய ராசியில குருவும் சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை உருவாக்குறாங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. இதனால போன மாசத்தை காட்டிலும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பா இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. வளர்ச்சி பாதைக்கு உங்களுடைய நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் கூட வெற்றி கொடுக்கும். புனித பயணங்கள் அதிகமா போயிட்டு வருவீங்க. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு உங்க ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம்ங்கிறது, ஒருவேளை மிதுன ராசிக்காரங்க நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்ல ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில முதலீடு பண்ணி ஆன்லைன் பிசினஸ் எது பண்ணாலும் சரி, நல்ல வளர்ச்சியும் கூடுதல் லாபமும் உங்களை வந்து சேரப்போகுது. இதுதான் ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். புரியுதுங்களா? இதோட புதன் பகவான் உடைய அதிபதி இருக்காரு இல்லையா? புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் போறார். உங்க ராசிக்கு சுகஸ்தானத்திற்கும் அதிபதியான இவரு பஞ்சமஸ்தானத்துக்கு வருவது யோகம். சிறப்பான அமைப்புங்க. குறிப்பா பிள்ளைகளுடைய கல்வியில நல்ல முன்னேற்றம் பார்ப்பீங்க. எதிர்கால முன்னேற்றம் கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுமே வெற்றியை கொடுக்கும். மாமன் மைத்துனர் வழியில தடைப்பட்ட மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாமே இப்ப நடக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடு கட்டுவீங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற விஷயங்கள்ல ஆர்வம் கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு வரும். புகழ் மிக்கவங்க உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில நல்ல காரியங்களை முடிச்சு கொடுப்பாங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, உங்களுடைய விருப்பத்துக்கு மாறா செயல்பட மாட்டாங்க, உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கக்கூடியவங்க, நீங்க கஷ்டப்பட்டா உதவிகரமா இருக்கக்கூடியவங்க, சில காலமா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில அவங்க இல்லை. ஆனா இப்போ அவங்க வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை வழிகாட்டுவாங்க, முடிச்சு கொடுப்பாங்க, உங்களை முன்னேற்றி விடுவாங்க. இது வந்து உறுதி. இது யாரால? உடைய அதிபதி புதன் பகவானுடைய சஞ்சாரத்தினால. அடுத்து குரு. புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்கு குரு போறார். எப்படி போறாரு? அதிசார கதியில அங்கு செல்லக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். கடகராசி அப்படிங்கிறது குரு பகவானுடைய உச்ச வீடு, ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய வீடு. உங்க ராசியை பொறுத்தவரைக்கும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியா குரு உட்கார்றார். அவர் உச்சம் பெறதுங்கிறது இந்த நேரத்துல கல்யாண கனவுகள் நனவாகும். திருமணம் ஆகலமா, ரொம்ப நாளா தடைப்பட்டுட்டு இருக்கு, இல்ல வந்து பேசி வச்சுட்டோம், ஆனா திருமணத்தை மட்டும் முடிக்க முடியல. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இல்ல திருவாரூர் வரைக்கும் நாங்க திருமணத்துக்கு வந்து வரன் பார்க்கவே இல்லை, எங்க சொல்லி வச்சும் கிடைக்கல அப்படின்னா கூட சரி, உங்களுடைய கல்யாண கனவுகள் நனவாகுது அப்படின்னாக்கா உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த போல உங்களுடைய வாழ்க்கை துணை இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும் இல்லையா, அது போல நல்ல வரன் தேடி வரும். கடைசியில பார்த்தாக்க சொந்தத்திலேயே அமையும், கடைசியில பார்த்தாக்க சொந்த ஊர்லயே அமையும், கடைசியில பார்த்தாக்க பக்கத்து வீடு, இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுடைய சர்க்கிள்லயே அமையும். அதே போல கடமையில இருந்த அந்த தொய்வு அகலுது. கடமை வந்து செய்ய முடியாம ஒரு மாதிரி இழுபறியா, இப்ப செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் தள்ளி போடுற மாதிரி சூழலை அமையாம இருந்திருக்கும். அதெல்லாம் இப்ப விலகுது. குருவுடைய பார்வைக்கு பலம் அதிகம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்துல ஈஸியா நிறைவேறும். உங்களுடைய இழப்புகளை எல்லாமே ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். இதுவரைக்கும் அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடால அவதிப்பட்ட நீங்க இப்ப உற்சாகமா செயல்பட போறீங்க. உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்க போகுது. உயர் அதிகாரிங்க உங்களுக்கு பக்கபலமா இருக்க போறாங்க. கொடுக்கல் வாங்கல்ல தாராளம் காட்டுவீங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக மற்ற இனத்தை சார்ந்தவங்க, மற்ற மொழி பேசுறவங்க, மற்ற மதம் சார்ந்தவங்க, ஏன் வெளிநாட்டுக்காரங்க கூட உங்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. மூடி கிடந்த உங்களுடைய தொழிலுக்கு திறப்பு விழாக்களை நடத்துவீங்க. அந்த அளவுக்கு தொழிலை வளர்ச்சி கொண்டு போறதுக்கு ஒரு ரூட்டை புடிச்சிருவீங்க. வாடகை கட்டடத்துல தொழில் நடத்திட்டு இருந்தா கூட சொந்த கட்டடத்துக்கு மாற்றக்கூடிய அளவுக்கு நல்ல வளர்ச்சி, முயற்சி கை கூடும். இதை அடுத்து கும்ப ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான். பா இவர் தான் என்ன பண்ணுவாருன்னு தெரியல, என்னவோ தெரியல, சூழ்நிலை வந்துட்டு சரி வர இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்துல இருக்காரு இந்த சனி பகவான். உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பது இந்த இடங்களுக்கு அதிபதியான இவரு, அஷ்டமாதிபதியான அவரே வக்ரம் பெறுவதும் நன்மைதாங்க. பாக்யாதிபதியாகவும் சனி விளங்குவதனால தொழில்ல சிறு குறுக்கீடுகள் வரதான் செய்யும். இருந்தாலும் தொல்லை தரக்கூடிய எதிரியுடைய பலம் கூடும். இதெல்லாம் என்ன பண்ணும்? இதோட உங்களுடைய நெருங்கிய உற்றார் உறவுக்காரங்க கூட உங்களை விட்டு விலகி போவாங்க. ஸோ இதெல்லாம் பெருசா பாதிப்பா அப்படின்னு கேட்டாக்க துளி அளவும் கிடையாது. குரு உங்களுக்கு சாதகம், புதன் உங்களுக்கு சாதகம், சூரிய பகவான் உங்களுக்கு சாதகம். ஸோ இதனால சனி பகவானுடைய இந்த நிலைங்கிறது பெருசா உங்களை பாதிப்பு கொடுக்காது.
கடமையை செய்ய கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடைஞ்சல் வரும். ஆனா செஞ்சிருவீங்க. புதிய முயற்சிகள்ல பல முறை செஞ்ச பிறகுதான் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். பண தட்டுப்பாடு கொடுப்பாரு. ஆனா குரு என்ன பண்றாரு? ஏப்பா போப்பா அந்த பக்கம், ஆல்ரெடி அந்த பிள்ளைங்களே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வந்துட்டு சும்மா எப்பாரு நான் சோதிக்கிறேன் சோதிக்கிறேன்னு சொல்லிட்டு கம்முனு தான் கொஞ்ச நாள் இரே அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் உங்களை பாதுகாத்து நிற்கிறார். பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்களுக்கு கூட்டாளிகளால் இருந்த பிரச்சனைகள் இப்போ வந்து நீங்க சமாளிக்க முடியும். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் இது நாள் வரைக்கும் கிடைச்சிருக்காது, இப்ப கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்ற பாதையில சில குறுக்கீடுகள் வரும், அதை தாண்டி சாதிப்பீங்க. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகமாகும். அப்ப என்ன பண்ணணும்? படிப்பு பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப படிக்கணும், எழுதி பார்க்கணும். ஏதாவது சந்தேகம் இருந்தா உடனடியாக ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கணும். படிக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட பழக்க வழக்கம் இருக்கணும். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாக்கா அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சுமை கூடினாலும் அதை சமாளிப்பீங்க. உங்களுக்கு தேவையான நேரத்துல தேவைக்குரிய பணம் கைகள்ல வந்து சேரும். எல்லாமே சரிதாம்மா. பெருசா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ சொல்றதை வச்சு பாக்குறப்போ எங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு புரட்டாசி மாதம் பெருசா எங்களுக்கு மாற்றம் கொடுக்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? புரட்டாசி மாதம் மிதுன ராசிகளுக்கு தொட்டதெல்லாம் தங்கமா மாறக்கூடிய யோகத்தை கொண்டு வந்திருக்கு. புரியுதுங்களா? எப்படின்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்திக்கிறேன். இப்ப பொதுவா புரட்டாசி மாதம் அப்படின்னாவே நமக்கு ஞாபகத்துக்கு வருது என்ன? நவராத்திரி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, ஏகப்பட்ட விசேஷங்கள் வரும். இதோட இந்த மாதத்துல அம்பாளுக்குமே ஏராளமான விசேஷங்கள் கொண்டாடப்படுது. புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் கன்னி ராசியில அமர்வதுதான் இந்த மாத்திரை நிகழ்வு. ஆனா இந்த மாதத்தை நீங்க சரிவர கரெக்டான தெய்வங்கள் கிட்ட கரெக்டான வழிபாடை வச்சு கரெக்டா நீங்க வந்து விரதம் இருந்து வேண்டிட்டீங்க அப்படின்னா அடுத்த பல வருடங்களுக்கு இந்த வேண்டுதல் உங்களுக்கு பலன் கொடுக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் வீட்டுல இருந்து நான்காம் வீட்டுக்கு சூரியன் வந்து அமர்ந்திருப்பதால தைரியமா சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. புதிய தொழில் தொடங்க, வியாபாரம் தொடங்க, நவராத்திரி நேரத்துல ஏதாவது ஆரம்பிக்கலாமா, இது போன்ற சிந்தனைகள் தோன்றும். தாராளமா பண்ணுங்க. நான்காம் இடத்துல சூரியன் அமர்ந்திருப்பது தந்தை வழியில சில உதவிகள் கிடைக்கும். தம்பி தங்கைகள் வழியில ஆதரவு அதிகமாகும். தொட்டது துலங்கும். உங்களுடைய ராசிநாதன் புதன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அமோகமா இருக்கிறார். இதனால எதை தொட்டாலும் அது ஜெயிக்கக்கூடிய யோகம் உண்டாகுது. நீண்ட நாள் ஆசை கனவுகள் ஒவ்வொன்றா நிறைவேறும். யோகாதிபதி சுக்கிரனும் இந்த மாதம் சாதகமா இருக்கிறதுனால வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டாகுது. லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா திருமண யோகம். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறார். இதனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துவது நல்லது. அவங்களுடைய நட்பு வட்டத்தை கண்காணிக்கிறது நல்லது. திருமணம் வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னாக்கா யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. நல்ல வரன் வரும். ஆனா நல்ல வரன் கூடவே சில செட் ஆகாத வரன்கள் வரும். அதுவா இதுங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்.
அதே போல வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் லாபகரமா இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்துல இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். உத்தியோகத்திலுமே தைரியமான முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. சிலருக்கு வந்து கூடுதல் பொறுப்புகள், பதவிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் விசேஷமாக ஜாத பொருத்தம் நல்ல வகையில அமைஞ்சு வரும். அதே போல வெளிநாடு போறதுக்கு விசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். எல்லா வகையிலுமே ஜெயிச்சு காட்டக்கூடிய மாதமா இந்த உங்க மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதோட பைரவரை வழிபாடு செய்யறது உங்களுக்கு இன்னும் மேன்மையான ஏற்றத்தை கொடுக்கும். அதே போல பரிகாரம் சொல்ற கேட்டுக்கோங்க. காது கேட்காதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. துவரம் பருப்பு தானம் கொடுக்கறது நன்மை பயக்கும். எல்லாத்துக்கும் மேல கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தவற விடாம சாதகமா பயன்படுத்திக்கிறது திறமையுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இன்னும் விசேஷமான சாதகமான பலன்களை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் அதாவது புத்தி அதிகமா இருந்தாங்க என்ன பண்ணுவாங்க, அசால்ட்டா இருக்கிறது, பார்த்துக்கலாம், இப்ப பார்த்துக்கலாம், அப்ப பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு நிலை வேண்டாம். பயணங்கள் அமையும், மன திருப்தியோட செயல்படுவீங்க. இதோட புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மத்தவங்க கிட்ட மதிப்பு பாராட்டு கிடைக்கும். உடல் சோர்வு இருக்கும், இருந்தாலும் உற்சாகமா காணப்படுவீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்க சூழ்நிலை சாதகமா இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களே உற்சாகமா செயல்பட்டு வேலையை உடனுக்குடனே செஞ்சு முடிச்சுப்பீங்க. புதிய பதவிகள் மற்றும் பொறுப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். குடும்பத்தோட விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா இது நாள் வரைக்கும் மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தோட நேரம் செலவிடக்கூடிய வாய்ப்பே கிடைச்சிருக்காது. அதே போல உங்களுடைய குழந்தைகள் வந்து உற்சாகமா காணப்படுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மன திருப்தியோட காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீங்க. பயணங்கள் போயிட்டு வருவீங்க சந்தோஷமா குடும்பத்தோட. இதோட அரசியல்வாதிகள் கட்சி தலைமை கிட்ட நம்பிக்கையை பெறுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளை மேலிடம் உற்று நோக்கும். கட்சியில உங்களை பத்தின சலசலப்பு நீங்கும். குறிப்பா தொண்டர்கள் உங்களுடைய சொல்படி நடந்துப்பாங்க. அது உங்க மனசுக்கு ரொம்ப பிடிக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வருமானம் உயர வழி போறக்கும். விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறி போவீங்க. வேலை பளு காரணமா வெளியில தங்கறதுக்கு வாய்ப்பு அமையும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனமா படிச்சு கூடுதல் மதிப்பெண் பெறுவீங்க. பொறுப்புகள் அதிகரிக்குது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை இருந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமா ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாதமா தான் பிறந்திருக்கு. ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, திருப்பதி போயிட்டு வாப்பா திருப்பம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல திருவேங்கடத்துக்கு உரிய மாதம் வந்து புரட்டாசி மாதம் பிறந்து மிதுன ராசிகளுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கு. ஸோ இதோட இந்த புரட்டாசி மாதத்துல மிதுன ராசி கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அதை தெளிவா தெரிஞ்சுப்போமா? மிதுன ராசி மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியா இருக்கக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் நன்மையை தரக்கூடிய மாதம். தைரிய வீரிய பாக்கிரமக்காரனான செவ்வா பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது பல வகைகள்ல செலவை கொண்டு வரும், வரியத்தை கொடுக்கும். ஆனா அது சுப செலவாகும், சந்தோஷத்துக்கு உண்டான செலவாகும். ஒரு கல்யாணம், காது குத்து, வளகாப்பு, ஒரு வீடு கிரக பிரவேசம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செலவாகும். ஆனா அது என்னத்துக்கு உரியதுங்க?
சந்தோஷத்துக்கு உரியது. அப்படிப்பட்ட செலவுகளா மாறும். திட்டமிட்ட வேலைகள் கொஞ்சம் தள்ளி போகும். ஆனா தள்ளி போய் தாமதமானாலும் சிறப்பா முடியும். அக்டோபர் ஏழாம் தேதி வரைக்கும் ஐந்தாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால செவ்வாயால உங்களுக்கு உண்டாகக்கூடிய சங்கடங்களை உங்களை நெருங்காம பாதுகாத்து நிற்கிறார். குடும்பத்துல ஏற்படுத்த பிரச்சனைகள் விலகும். உறவுக்காரங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களை தேடி வரக்கூடிய நிலை உருவாகுது. பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருது. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்குறாரு. தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகரிச்சு கொடுக்குறாங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்க வேலைக்கு வந்து உதவிகரமா இருந்து நடத்தி கொடுப்பாங்க. இழுபறியான விவகாரங்கள் முடிவுக்கு வருது. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். இதோட ராசிநாதருடைய சஞ்சாரம் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சாதகமா இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. இதோட எதிர்பார்த்த விட மேன்மை அடைவீங்க. வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. குறிப்பா செல்வாக்கு உயரும், தொழில முன்னேற்றம் பெறுவீங்க. பணியாட்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நெருக்கடி நீங்குது. இதோட செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களை பத்தி மத்தவங்க புறம் பேசக்கூடிய நிலை ஏற்படலாம். ஆனா உங்களுடைய செயல்பாடுகள் கவனமா இருங்க. யாரையுமே பகச்சிக்காதீங்க. புதுசா வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து பழக்கமாகறாங்க அப்படின்னாக்கா நம்பவே கூடாது. உங்களுடைய முன்னேற்றத்துல மட்டுமே கவனம் செலுத்திட்டா சிறப்பு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அக்டோபர் ஒன்றாம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர்ல பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, அக்டோபர் ஐந்து, ஒன்பது, பதினான்கு. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், அனுதினமும் பகவதி அம்மனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இயல்பாகவே பெறக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் யோகமான மாதம். யோகக்காரகன் ராகு பாகிஸ்தான்ல சஞ்சரிக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்துல ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறாங்க. மற்றவங்க மத்தியில செல்வாக்கோட வாழ்ந்திட உங்களுக்கு சூழ்நிலையை சாதகமாக்குறாங்க. அக்டோபர் ஏழாம் தேதி வரைக்கும் ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய குரு ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடங்களை பார்க்கறதுனால பிள்ளைகளால பெருமை உண்டாகுது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுது. குழந்தைகளோட நலன்ல அக்கறை கூடுது. பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல சாதகமான நிலை ஏற்படுது. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா மாறுது. குறிப்பா அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகமாகுது. விஐபிகளுடைய ஆதரவு கிடைக்கும். செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால எதிர்பார்த்த பணம் வரும். கலைஞர்களுக்கும் சரி, வியாபாரிகளுக்கும் சரி புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வேலைகள் இப்ப நடந்து முடியும். உறவுக்காரங்க மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு உயரும். சூரியன் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எதிரிகள் பத்தின ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஆனா குருவுடைய பார்வைங்கிறது அந்த பயத்துல இருந்து உங்களை விடுவிக்குது. அக்டோபர் எட்டாம் தேதி முதல் சத்ரு ஜெயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால எதிர்ப்புகள் விலகும். மனசுல இருந்த பயம் போகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேரும். கணவன் மனைவி கிட்டே இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். குடும்பத்துல சுபிக்ஷமான நிலை உண்டாகுது.
இதோட உங்களுக்கு சந்திராஷ்டமம் அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, அக்டோபர் நான்கு, ஐந்து, பதிமூன்று, பதினான்கு. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தில்லை காளியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். அது புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். எந்த ஒரு விஷயத்திலுமே நன்மை தீமைகளை அறிந்து எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் நன்மையை தரக்கூடிய மாதமா இருக்கு. ஞானக்காரகன் மங்களக்காரகன் குரு அக்டோபர் ஏழாம் தேதி வரைக்கும் ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சாரம் பண்ணி அஞ்சு, ஏழு, ஒன்பதாம் இடங்களை பார்க்கறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது. உடைய செல்வாக்கு உயருது. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு தகுதிக்கேற்ற வரன் வரும். பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குறிப்பா அக்டோபர் எட்டு முதல் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருடைய சஞ்சாரம் எதிர்ப்புகளை அகல வைக்குது. குடும்பத்துல ஆரோக்கியத்துல மேம்பாடு கொடுக்குது. உடல்நிலையில ஏற்படுத்த பாதிப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் சாதகமா முடியும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகுது. தொழிலில் ஏற்படுத்த தடைகள் விலகுது. வியாபாரத்தை விரிவு செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வேலை தேடிட்டு எதிர்பார்த்து நல்ல வேலை கிடைக்கும். இதுவே உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குறிப்பா செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்க வேலையை முடிச்சுப்பீங்க. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது, பாகிஸ்தான்ல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறாங்க. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாகும். பெரிய நிறுவனங்களை நடத்திட்டு இருந்த உங்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. கணவன் மனைவிக்கு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கொடுது. விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா செயல்படுங்க, அதுதான் நமக்கு நன்மை கொடுக்கும். அதே போல உணவகம், கெமிக்கல், ரியல் எஸ்டேட், மருத்துவம் இது சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு அடியுமே கவனமா எடுத்து வைக்கணும். புதிய முதலீடுகள்ல எச்சரிக்கை அவசியம். இதோட உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதிங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, முப்பது, அக்டோபர் ஐந்து, பன்னெண்டு, பதினான்கு. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, ஆலங்குடி குரு பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய அனைத்து தடைகளும் விலகும். ஸோ ஒட்டு மொத்தமா நம்முடைய மிதுன ராசி தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை, அனுகூலத்தை, கடவுளுடைய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய மாதமா தான் இருக்கு. குறிப்பா திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஏன்னா புதன் அப்படின்னாவே என்னங்க, விஷ்ணு பகவானுக்கு உரிய நாள்.
புதன் கிரகம் அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுக்கு இணக்கமான கிரகம். ஸோ அதனாலதான் சொல்றேன், புதன் பகவானுடைய வீட்டுக்கு பேச்சாக்கூடிய சூரியனால மிதுன ராசிக்காரங்க ஜெயிச்சு காட்ட போறீங்க. இது நாள் வரைக்கும் வாழ்க்கை எப்படியோ போகுது, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உங்க வாழ்க்கையை சீர் செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதமா இருக்கு. ஏன்னா புதன் கிரகம் எதுக்கு? விஷ்ணு பகவானுக்கு உரியது. ஓகேவா? புதன் கிரகத்துக்கும் விஷ்ணு பகவானுக்கும் பெரும் பொருத்தம். ஸோ புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்காருக்கே உரிய மாதம்னு கூட சொல்லலாம். ஸோ இதோட இந்த மாதத்துல நம்மளுடைய மிதுன ராசி செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம் சொல்றேங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக வந்து எக்காரணத்தை கொண்டு அந்த புரட்டாசி மாதத்துல நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஏன் அசைவ உணவு சாப்பிடக்கூடாதுன்றதுக்கு காரணம் வேணும் இல்லையா? ஆன்மீக சக்திகள் அதிகரிக்கக்கூடிய புனிதமான மாதம் புரட்டாசி மாதம். இதனால தான் உடலும் சரி மனசும் சரி சுத்தமா இருக்கணும். இதனால தான் மாமிச உணவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றோம். ஓகேவா? உடல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கார்ம சக்தி அதிகரிக்கும், மன அழுத்தம் அதிகமாகும் இந்த வந்து அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா. இந்த அசைவ உணவை சாப்பிடல அப்படின்னாக்க தியானம் பண்றதும் வறிய பலன்கள் குறையும். சொல்றீங்க இல்லையா? நிறைய கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பண்ணலாம், எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேதான், ஹாஸ்பிட்டலுக்கு போகுது, யாருக்கு கொடுக்கறதுன்னு தெரியல, நிறைய பிரச்சனை வந்துட்டு போகுது, இப்படி சொல்றீங்க இல்லையா? அது போல மன அமைதி குறையிறது, இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வா இது இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அசைவ உணவு சாப்பிடாம விஷ்ணு பகவானுக்கு விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளுக்குள்ள ஆன்மீக சக்தி பெருக்கமாகும். தடை, தாமதம், கஷ்டம், நஷ்டம், ஒரு குழப்பம், இது எல்லாமே விலகும். ஓகேயா? ஸோ சைவ உணவு, காய்கறி, பழங்களை சாப்பிட்றது சிறப்பு. இதோட புரட்டாசி மாதத்துல விஷ்ணு பகவானை நீ வழிபாடு செய்யறதுனால, விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யற பக்தர்களுக்கு வந்து புண்ணிய பலன் அதிகமாகும், வாழ்க்கையில தடைகள் குறையும், எதிர்பார்த்த நன்மைகள் உங்களை வந்து சேரும். ஸோ விஷ்ணு பகவானை எப்படி வழிபாடு செய்யணும்? தினமும் துளசி, பூ, நீர், அக்காரக வழிபாடு. அதே போல ஸ்ரீ விஷ்ணு பகவானுடைய சகஸ்கர நாமத்தை பாராயணம் பண்றது. வாரந்தோறும் சனிக்கிழமையில விரதம் இருக்கிறது சிறந்தது. ஆறு நாள் விரதம் அல்லது மாதாந்திர விரதம் செஞ்சீங்கன்னாக்கா ஆன்மீகத்துல முன்னேற்றம். தானம் பண்றது, புண்ணிய செயல்கள்ல ஈடுபடுறது, உணவு தானம் கொடுக்கறது, உடை தானம் கொடுக்கறது, ஏழைகளுக்கு உதவி செய்யறது, வீடு குடும்பத்துல பாசத்தை வந்து பகிர்ந்துக்கிறது, கோபதாபங்கள்லாம் விட்டுடணும், குடும்பத்திலுமே தான் சொல்றேன். அதே போல தியானம் பண்றது, யோகா பண்றது மன அமைதி கொடுக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும், மன சிந்தனையை தெளிவாக்கும். அதே போல புதிய திட்டங்களை ஆரம்பிங்க. இந்த மாதத்துல என்ன நீங்க தொடங்கினாலும் அது உங்களுக்கு பயங்கரமான முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை சம்மந்தமா இருக்கட்டும், கல்வி சம்மந்தமா இருக்கட்டும், ஆராய்ச்சி சம்மந்தமா இருக்கட்டும், வியாபாரம் தொடங்க சிறந்த காலகட்டம். ஸோ மிதுன செய்யக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, குற்ற செயல் செய்யக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாது, பெரிய செலவு பண்ணக்கூடாது, தவறான முதலீடுகளில் ஈடுபடக்கூடாது. இருக்கக்கூடிய தொழிலும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஓகேங்களா? இதோட யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, இது ரொம்ப ரொம்ப அவசியம். சனி பகவான சனிக்கிழமையில எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை தினசரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஷ்ணு பகவானுடைய சகஸ்கர நாமத்தை படிங்க.
அதே போல உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சக்தி எவ்வளவோ அந்த அளவுக்கு உணவு உடைய வந்து இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க. சொந்தக்காரருக்கு கொடுக்கறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய தான தர்மங்கள்ல வந்து சேராது. ஓகேவா? ஸோ ஒட்டு மொத்தமா இந்த புரட்டாசி மாதம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம், செல்வ ரீதியா, ஆரோக்கிய ரீதியா, உறவுகள் ரீதியா மனசுத்தமாகும், புண்ணிய பலம் சேரும், எல்லா விதங்களுமே ஏற்றத்தை பார்க்க போறீங்க. புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்கு புதன் பகவானும் சூரிய பகவானும் கைகோர்த்து நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை எந்த அளவுக்கு உங்களை உயர்வான நிலைக்கு கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு ஏத்தி வச்சு அழகு பார்க்க போறாங்க. வாழ்த்துக்களுங்க. இதோட உங்களுடைய ராசி கட்டத்துல லக்னம் அப்படிங்கிறது ஒன்றாம் கட்டம் எடுத்துக்கோங்க. உங்க ராசி கட்டத்துல அதுல இருந்து கணக்கு போடுங்க. எந்த இடத்துல புதன் பகவான் இருக்கார், புதன் பகவான் கூட எந்த கிரகங்கள் கூட்டணியில இருக்காங்க, இதோட சூரிய பகவான் எங்க இருக்கார். இது வந்து நாங்க பொதுவா சொல்றது. சூரிய பகவான் கன்னிராசிரிய வீட்டுக்கு வராரு, ஸோ இதனால வந்து பார்த்தோன்னாக்க இந்த புரட்டாசி மாதம் பிறக்குதுங்கிறது இது வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொரு ஜாதகக்காருக்கும் ஒவ்வொரு ராசி கட்டம் இருக்கும். அந்த ராசி கட்டத்துல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அந்த வகையில சூரிய பகவானும் புதன் பகவானும் எங்க இருக்காங்க, இதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதுக்கான பலன்களை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடலாம். இதோட உங்களுக்கு விஷ்ணு பகவானா பிடிக்கும் அப்படின்னா, தெய்வம் தான் உங்களுக்கு எல்லாமே அப்படின்னு நினைச்சா, திரும்பவும் சொல்றேன், பெருமாளும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சா ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை இந்த நிமிடம் உச்சரித்து கமெண்ட் பாக்ஸ்லயுமே ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு எழுதுங்க. அது எழுதுறப்போ, இந்த மந்திரத்தை சொல்றப்போ ஏதாவது ஒரு உங்களுக்கு வேண்டுதல் இருக்கும் இல்லையா? அதாவது வீடு கட்டணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கணும், இப்படி ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா? அதை நினைச்சுக்கோங்க. ஒரு வேண்டுதல் தான் நினைக்கணும். அதை நினைச்சிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்லயே எழுதுங்க. கண்டிப்பா நடக்கும். இந்த புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ள அதற்கான தொடக்கம், முடிவு, அதற்கான பலன் உங்க கையில இருக்கும். வாழ்த்துக்கள். ஓம் நமோ நாராயண.